சார் சார் வாங்க. அம்மா நான் ஆளை காணுமா?
மேடத்தை பார்க்கவே முடியல.
ஏன் சாமி அப்படி சொல்ற? நீ தான் சொல்லணும் என்ன பார்க்கவே முடியலன்னு. வா கிட்ட கொண்டு வா.
என்ன
ஏ பாவாடெல்லாம் நேற்று கொண்டு வந்தேன், யாரும் இல்லை. இன்ஸ்கர்ட்லாம் கொண்டு வந்தேன், ஒருத்தரும் இல்லையா.
அம்மா, கதெல்லாம் விடாதீங்க. நீங்கள் பேர் எழுதி தானே கொடுப்பீங்க நீங்கள் எல்லாருக்கும்.
பாவாடையாடா பாவாடையாடா பேருக்குவ.
இந்த வாட்டி பிரியாணிலாம் போட்டு நான் சட்டை கட்ட சட்டையே
இது ஏன் போகும்போது தெரியலையா? ஆ சரிண்ணா,
தண்ணி நீ வந்து வரல, சட்டை தரலன்னு என்ன செய்வோம்?
நைட்டு வாங்கி
சாப்பாடெல்லாம் பிரியாணி உட்காந்து தான் சாப்பிட்டேன்.
அப்புறம் சட்டைக்கு நீ பேர் கொடுக்கல, நான் என்ன செய்வேன்?
ஆள் கம்மியாக தான் இருக்கு.
ஆனால் கொடுக்காதவங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கல்ல, நான் மட்டும் என்ன உங்களுக்கு
ஆள் வருவாங்க.
அந்த பாருங்க.
பாவமா?
ஒரு நாளைக்கு முன்னாடியே அவங்க வேலை செஞ்சாங்கடா, வந்து க்ளீன் பண்ணி பெருக்கி தண்ணி ஊற்றி கழுவி கிட்ட கொண்டு வா சார்.
இன்னொரு உள்ள உள்ள இருக்கிறவங்களா இருப்பாங்க.
ஆமாம், ஆ எனக்கு
கூப்பிடலையே, உரிமையில தான் கேட்குறேன், வேறு எதுவும் தப்பாலாம்
இருக்குடா துணி இருக்கு, கொண்டு வரேன். என்ன சாமி நீ வேலைக்கு போலியா? இன்னும் வேலைக்கு போயிருக்கியா இடையில?
இடையில இடையில போகிறேன்.
என்ன ரெண்டு தட்டு உனக்கு மட்டும்?
கூடு தாங்கணும்ல.
ஆ
எங்கப்பா நான் போகலாம்.
எல்லாருக்கும் ஒரு தட்டு, உனக்கு ரெண்டு தட்டாடா?
என்ன சார் என்ன சார் இதுமாரி ரெண்டு பேர் கேட்குறீங்க?
விடுங்க, ஏதோ தவறு நடந்து போச்சு. நான் மனசுல கேட்கணும்.
சகோ வேலைக்கு போலியா?
ஆ.
உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா?
ஆமாம்,
கெட்ட வார்த்தை ஒரு திட்டினாரு, அவரை காணுமே.
ஒன்று வாங்கணும், இல்லை லைன் நிற்கணும். எதுக்கும் சம்மதம் நின்றுக்கிறீங்களே?
நாளைக்கு தாத்தா.
என்ன வேணாம்? ஆமா, கெட்ட வார்த்தை போட்டு என்ன திட்டினாராமே, என்ன கேட்போம்?
ஆமா, நேற்று நான் தான் சொன்னேன். வருவார். நேற்று நைட்டு உள்ள நைட்டு இங்கே சாப்பாடு வந்தாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அவர் போயிருவாங்க யாராவது.
சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஃபாதரு வள்ளலார் கொடுத்தாங்களே, அவங்க உள்ள கொடுத்தாங்க.
இருங்க சார், தண்ணி நான்
ஸ்டேஷன் வச்சுக்கிறேன் சாப்பாடு என்னது என்ன உள்ள நேற்று ஏழரை
இருங்க.
ஏன் வள்ளலார் வந்து கம்சர்கிட்டே சொல்லிட்டாங்களாண்ணே?
ஆமாம், நாலு
கிட்ட கொண்டு வரணும் சாமி, பாவம்ல அவங்க.
நாலு நைட்டு அடிச்சுட்டாங்க. ஒரு ஆள் நைட்டு.
சூடு வேற உங்களுக்கு தாங்க முடியாது.
அப்புறம் தேரு கவுன்சிலர் எழுதி விட்டாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க.
இந்தா பாக்கெட்ல வச்சுட்டேன். ஓகே வாங்க.
வள்ளலார் ஃபாதர்லாம் ஸ்டேஷனில் போட்டுருக்காங்க சாப்பாடு.
என்ன தாத்தா இதுல வாங்குற சாப்பாடு? ஏன் சாப்பிடலையா? சாப்பிட்டு வாங்கிக்கிறீங்களா? இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போடுங்க சார். உட்காரு, ரெண்டு வேளை வச்சுக்கோ. போதுமா? தண்ணி வாங்கிக்கியா? ஓகே ரைட். கிட்ட கிட்ட
என்ன ரெண்டு தட்டு இருக்கு பாரு.
தட்டு ரெண்டு இருக்குன்னா கொடுத்துரு சாமி.
இல்ல இல்ல, அது ஓட்டை.
ஓட்டியா?
குளிக்க மாட்டேங்கிறிய ஒருத்தர், உங்களை குளிக்கிறதுக்கு முடியல எனக்கு குளிப்பாட்டுறது.
அண்ணா அண்ணா
என்னது?
தட்டு தட்டு ரெண்டு ரெண்டு வச்சு சார்.
அது இரு இல்ல இல்ல, அது தட்டு கொஞ்சம் ஓட்ட. இரு இரு, இருங்க. ஓகே
வாங்க.
தம்பி புதுசா இருக்கே,
ஆ ஆ
புதுசா அதான் பார்த்தேன். மலையாளுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். குடு குடு, சாப்பிட்டு. ஓகே, டாட்டா, பை பை. ஆ சுடு.
என்ன?
சரி, சபரிமலை போயிட்டு கூட்டம் அதிகமாக இருக்கு.
ஆ போயிட்டேன். இல்ல போயிட்டு இங்க வாங்கி தரேன், இது குடு அப்படின்னு சொன்னேன். பெட்ஷீட் கொடுக்காம போயிட்டேனா நான்.
யார் யாருக்கு திட்டினா கெட்ட வார்த்தை போட்ட?
நம்ம தாத்தா
சொல்லுங்க, பேத்துருவான் அவனை. யார் அவன்?
ஆ ஏ நீ நினைக்கிறதெல்லாம் கிடையாது.
ஏ பாவண்டா,
நீ
அஞ்சு வருஷமா நான் அவரை பாக்குறேன்.
இல்லை என்ன அவங்கள போய் அவங்கெல்லாம் போய் அந்த மாதிரி பேசலாமா?
பாவண்டா, வயசாயிடுச்சு.
ஏதோ அன்பா ஜாலியாக பேசுகிறோமோ அது வேற.
தாத்தா எந்த தாத்தா?
அசிங்கமாலாம் பேசக்கூடாது, தப்பு இல்லை அது.
நீங்க போடாத கெட்ட வார்த்தையா இவ்வளவு வருஷமா. சோறு யார் யாரும் நின்னாங்களா? அண்ணே வானே, இந்த லோகு பிளைட்டு கொடுறாங்க. அண்ணே இருந்தேன் இருந்தேன், சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகணும்ல. ஒரு ரெண்டு பிளேட்
கையை வச்சு எப்படி வாங்குறீங்க?
ஓட்டையா?
அதனால ரெண்டு வச்சு.
ஒரு பிளேட்டு, ஒரு பிளேட்டு. அண்ணே சாப்பிட்டு வாங்கிக்கிறியா? அண்ணே தண்ணினே. அண்ணே சார் வாங்க சார், கொஞ்சம் சாப்பாடு போடுங்க வாங்க.
கையை வச்சு எப்படி வாங்குறீங்க?
போடு போடு சார். ஐஸ் சார் வந்து என்னை பார்க்கறதுக்காகவே வந்து இன்னைக்கு கோயம்பேடுக்கு வந்திருக்காங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணலை. பட் என்ன முகநூல், அந்த ஃபேஸ்புக், சமூக வலைதள சொந்தம் இவங்கெல்லாம். இன்னைக்கு என்னை பார்க்க இவ்வளோ தூரம் வந்தால் அவங்க நினச்சிருந்தா யாரோ பார்க்காம கூட போயிருக்கலாம். இருந்தாலும் சகோதரிங்க சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு நேரடியாக வந்து அவங்களால முடிஞ்சு நாலு பேருக்கு சாப்பாடு போட்டது ஒரு பெரிய சந்தோஷம். நான் எல்லாருக்கிட்டையும் அதான் சொல்லுவேன், உங்களுக்கான நேரத்தை சக மனுஷங்களுக்காக செலவிடுங்க, அதுதான் சிறந்த மனிதாபிமானம்னு சொல்லுவேன். இந்த மனித தெய்வத்துக்கு ரொம்ப நன்றி. என்னை பார்க்க வந்ததுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. இயன்றதை செய்வோம், இயலாதது இது நாளைக்கு நல்லபடியா. அப்பளம் கொஞ்சம் அள்ளி வை, இன்னும் சாப்பாடு அது அது அப்படியே வச்சிரு.
ஏய், அப்பளம் அள்ளி தான் வைக்கணும்.
தண்ணி தண்ணி அது எங்களுக்கு பழகியாச்சு, லெப்டால எடுத்து எடுத்து.
நான் தான் சொல்கிறேன், அப்பளம் அள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ அதிலே வந்துருச்சு பாருங்க, ரெண்டு இருக்கு பாருங்க.
என்ன வேணும்?
அதிலே இருக்கு பாருங்க, முருங்கைக்காய் வேணும்.
முருங்கைக்காவா?
சார் சார்,
முருங்கைக்காலாம் குழஞ்சிருக்குவா.
அப்பளம் போது விடு.
ஏய் சேகர, ஆ ஐயோ அப்படிலாம் கிடையாது.
சாப்பாடு வேணும்னா திரும்ப சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
ஏதோ பேர் தெரிஞ்சது கொடுக்குறேன், அவ்வளோதான்.
இல்லை இருக்கு வைக்கவா?
மிச்சம் உள்ள கொண்டு போயிருவோம்.
உள்ளே போனால் நேற்று ஆறு ஆறில் ஏழு நேற்று நேற்று நைட்டு
யாரு? எங்கடா?
இங்கே ரைடு வந்துட்டாங்க.
போலாமா உள்ள? தூக்குடா. எடு எடு தம்பி எடு.
டை டைம் ஆகி போச்சுன்னா பத்து நிமிஷம் பிஃபோராக கிளம்பு.
ஒரு ஆள் சாப்பிடலாம். ஆ, க்ளோஸ் பண்ணு.
வீட்டு வேலை செஞ்சுன்னு இருந்தியா?
ஒரு முடி எடுத்துக்கோ நீ சோறு போட்டு.
அக்கா அவருக்கு கொடுங்க.
ஏன் லேட்? சாப்பாடு வடிவேலே எடுக்க சொல்றேன். யார் வள்ளலார் சாப்பாடு? சாப்பாடு நல்லா இருக்கா? அண்ணே போலாமா? எந்த பக்கம் தான் போகணும்? நான் ஒரு இடம் நான் நல்லா பெருக்கி போட்டேன். நல்லா இருக்கும். அவங்க உப்பு வரப்ப கரெக்டாக தான் இருக்கும். நல்லா டேஸ்டா இருக்கும். நான் சாப்பிட்டேன். நல்லா தான். அவர்கிட்ட உப்பு வர போட்டு சாப்பிடுங்க. சாப்பாடு போடுறேன். ஏன் சாப்பாடு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு சாப்பாடு. என்னைக்கு நான் சாப்பாடுலாம் நேத்து தான் நீங்க நீங்க சாப்பிட்டீங்களா? இல்லையா? வடை பாயசத்தோடு சாப்பாடு போய் சாப்பிட்டீங்க.
அதான் வாழ்க்கையே தவறு தான் வந்து.
எத்தனை நாள் வாங்குவேன்?
இப்போ நான் வர்றேன்.
இந்த மாதிரி
சொன்னாங்க, ஓடி வர்றாங்க.
தண்ணி அங்க தருவாங்க.
அண்ணா தண்ணி கொடுக்கணும்.
எங்க போயிருந்தேன்? உன்னை அங்க தேடினேன்.
நான் ரெண்டு நாள் பார்த்துருந்தேம்மா. அங்க போய் போடி நீ கிட்ட வர்ற.
டேய் சவுண்டு. ஏய் ஏய் ஐயோ, அட பைத்தியம்.
பிரச்சனை சத்தம்.
இத மானத்தை வாங்கி இந்த பக்கம் வா ஐயா. வா ஐயா. மானத்தை வாங்குறது போலீஸ்ல.
அதான் வாழ்க்கையே தவறு தான் வந்து.
எத்தனை நாள் வாங்குவேன்?
இப்போ நான் வர்றேன்.
ஓ, இந்த மாதிரி இன்னொருத்தர் இருக்காங்க.
சொன்னாங்க, ஓடி வர்றாங்க.
பார்த்து பார்த்து மெதுவாக போங்க.
தண்ணி அங்க தருவாங்க.
அண்ணா, தண்ணி கொடுக்கணும்.
எங்க போயிருந்தேன்? உன்னை அங்க தேடினேன்.
நான் ரெண்டு நாள் பார்த்துருந்தேம்மா.
அங்க போய் போடி.
டேய் சவுண்டு.
நீ என்கிட்ட வர்ற.
ஐயோ ஐயோ, அட பைத்தியம். இத மானத்தை வாங்கிட்டு போறது. இந்த பக்கம் வா ஐயா.
இங்கிட்டு வாங்கம்மா.
வா ஐயா.
தண்ணி பாருங்க.
மானத்தை வாங்குறது போலீஸ்ல.
Thanks.
நீ இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். டேய் இந்த பக்கம் வாடா. இங்க வாடா.
அம்மா ரெண்டு
ஒண்ணு கொடுக்கணும், ஒண்ணு தான் தரேன்.
இந்த பக்கம் வந்துடுறீங்களா?
போதுமா?
தண்ணி பாட்டில் எடுத்துமா, தண்ணி.
இந்த பக்கம் வரணும் ஐயா. தண்ணி
அம்மா தாங்க.
தண்ணி தண்ணி. ஆயா, இந்த பக்கம், இந்த பக்கம் வரணும். சத்தம் இல்லாம வாங்கிட்டு ஓடிடுவேன். ஒதுங்கிடுல. ஆ, நான் என்னடா நீதானே கொட்டிட்டு போதுமாடா? போதுமா? ஐயா கிட்ட கொண்டு வா. சோறு போட்டா திட்டுவாங்க. நம்ம ரகசியமா சா கள்ளக்காதல் பண்ற மாதிரி. போதுமா நல்லா? அம்மா இரு ஐயா. இதை இதை மூடிடுமாக்கா. சரி, யாருக்கு இது? உன் புருஷன் தான் வேலைக்கு போயிட்டானே, உனக்கு எதுக்கு? உன் பிள்ளைக்கு சேர்த்தாடி.
தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது. செவ்வானம் மின்னல் வெட்டி மண் மீது வீழாது. காவேரி தாய் மடியில் வாழ்ந்த பிள்ளையடி, காற்றாடி போலிருந்து வீழ்வதில்லையடி.
நீரிலே வாழுவான், நீ கண்ணீர் விட்டால் தாங்குவான். கண்ணீரிலே வாழுவான், நீ கண்ணீர் விட்டால் தாங்குவான். தன்னை நம்பி யாரும் வந்தால் உயிரை கொடுத்து தூக்குவான். எருவ எரிக்க எரிக்க திருநீரு இவனே, படிக்க படிக்க வரலாறு. சத்தியமான சொல்லுறண்டா, இவ சத்தியமே தோத்து நிற்கும் நல்லவண்டா. சுத்தத்திலும் சுத்த தங்கமடா இந்த அண்ணா தோர.
தங்கமா வைரமா என்ன சொல்ல, இவன் குணத்துக்கு ஏதும் ஈடு இல்ல. சொந்தமா பந்தமா என்ன சொல்ல, ஒரு ஆபத்துன்னா வந்து நிப்பான் இந்த புள்ள.
சார் வந்து என்னை பாக்குறதுக்காகவே வந்து இன்னைக்கு கோயம்பேடுக்கு வந்திருக்காங்க. ஒரு அஞ்சு வருஷம் இருக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணல. பட் இந்த முகநூல், அந்த ஃபேஸ்புக், இந்த சமூக வலைதள சொந்தம் இதெல்லாம் இன்னைக்கு என்ன பார்க்க இவ்வளவு தூரம் வந்தா அவங்க நினைச்சிருந்தா யாரும் பார்க்காம கூட போயிருக்கலாம். இருந்தாலும் சகோதரிங்க சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு நேரடியா வந்து அவங்களால முடிஞ்சு நாலு பேருக்கு சாப்பாடு போட்டது ஒரு பெரிய சந்தோஷம். நான் எல்லார்கிட்டயும் அதான் சொல்லுவேன், உங்களுக்கான நேரத்தை சக மனுஷங்களுக்காக செலவிடுங்க, அதுதான் சிறந்த மனிதாபிமானம் சொல்லுவேன். ஆஹ் இந்த மனித தெய்வத்துக்கு ரொம்ப நன்றி. என்னை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.